ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரே நிமிஷங்க, நிறையா tips எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கும் ஒரு தெரிஞ்சிருந்தால் பாருங்கள், இல்லைன்னா பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் நிறைய டிப்ஸுங்க, அதனால் 10-15க்கு மேலே இருக்கும், முழுமையாக பாருங்கள். என்னென்னா, இப்போ நீங்கள் காய்ந்த மிளகாயை, முதல் tips என்னென்னா, காய்ந்த மிளகாயை வறுக்க போகிறீங்களா? ஒரே நிமிஷங்க, காய்ந்த மிளகாயை வறுக்கும்போது உங்களுக்கு நெடி வராமல் இருக்குன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்து வறுங்க, சரிங்களா? அப்போ வந்து நெடி வராது. அடுத்த tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோடை காலத்தில் நம்ம நிறைய தர்பூசணி பழம் வாங்குவோம். மேலே இருக்க சிவப்பு கலர் வந்து பழம் மட்டும் எடுத்துட்டு அப்படி அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஆனால் இன்னொன்று தெரியுங்களா, அந்த வெள்ளை பகுதியை கூட எடுத்து அரிசியோடு சேர்த்து தோசை செஞ்சு சாப்பிட்லாங்க. அல்லது வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு, காய்ந்த மிளகாய், புளி இதெல்லாம் போட்டு வணக்கி சட்னி செய்யலாங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன், இது புதுசு தானே உங்களுக்கு. இப்போ வடை செய்ய போகிறீங்களா? லீவில் எல்லாரும் இருப்பாங்க, நல்லா வடை செய்ய போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் ஆட்டும் போது தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க, சரிங்களா? கடலை மாவு கொஞ்சம் சேர்த்து வந்து வடை சுட்டால் நல்லா வருங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து அவல் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து மிக்சியில் போட்டு தூள் பண்ணி அப்படியே வந்து அந்த வடையில் போட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணீரெல்லாம் உறிஞ்சு கொள்ளும், உங்களுக்கு வடையும் மொறு மொறுன்னு இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்களேன். அடுத்த tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகாய் சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கத்தியில் கீறி போடுறதோட கத்திரிக்கோலை பயன்படுத்தி அப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்களேன், அதுவும் சுவையாக இருக்கும், சரிங்களா? அடுத்த டிப் என்னன்னாங்க, மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரணுங்களா? மீன் குழம்பு செய்யும்போது என்ன பண்ணுங்க, வெந்தயம் பெருங்காயம் ரெண்டையும் நல்லா வறுத்துட்டு பொடி செஞ்சு குழம்புல சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, குழம்பு மணமாக இருக்கும், சரிங்களா? வெந்தயம் மட்டும் போட்டு தாளிப்பாங்க, அதை விட வந்து இப்படி வந்து பெருங்காயத்தோட நுணுக்கி போட்டு வச்சு பாருங்களேன், வணக்குங்க, குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீன் குழம்புன்னு சொன்னோன்னு தாங்க ஞாபகம் வருது. இப்போ மீன் வந்து சுத்தம் பண்ணோம், நம்ம வீட்டில் சுத்தம் பண்ணுவோம்ல, அப்போ எப்படி பார்த்தாலும் கையை மோந்து பார்த்தீங்கன்னா வாசம் அடிச்சிட்டே இருக்கும். அது வாசம் அடிக்காமல் இருக்கும்னா கையில் உள்ளங்கையில் வந்து கொஞ்சம் சமையல் எண்ணெயை தடவிக்கிட்டு மீனை சுத்தம் செய்யுங்க பாருங்க, மீன் வந்து வாடை வந்து கம்மியாக இருக்கும், இருக்கவும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்களேன். முட்டை அதிகமாக வாங்கிட்டீங்களா? வெளியில் ஃப்ரிட்ஜ் இல்லையா, வெளியில தான் வைக்கணுங்களா? கவலையே படாதீங்க, ரொம்ப நாள் கெடாமல் வச்சுருக்குன்னா அது மேலே ஸ்லைட்டாக எண்ணெய் தடவி வச்சு பாருங்களேன், வந்து கெடாமல் இருக்கும் நீண்ட நாட்களுக்கு. இதுவும் வந்து ஒரு டிப்ஸு தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அடுத்து இட்லி மாவுக்கு வந்து உளுந்து அரைக்கும்போது உளுந்தோடு சேர்த்து ஐஸ் கட்டி வந்து அரைச்சி சேர்த்து அரைச்சி பாருங்களேன், வழக்கத்தை விட இட்லி மென்மையாக இருக்கும். இது நிறைய பேர் இந்த மாதிரி செய்வாங்க, தெரியாதவங்க இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. வெங்காயம் உரிக்கும் போது எத்தனை பேருங்க அழுகாமல் வந்து உரிக்கிறோம், சரிங்களா? அந்த வெங்காயத்தை வந்து ஈஸியாக தோல் உரிக்கணும்னா என்ன பண்ணுங்கன்னா, ஸ்லைட்டாக வானொலியில் போட்டு சூடாக்கிட்டு உளிச்சு பாருங்கள், சீக்கிரமாக உரிச்சிடலாங்க. இது ஒரு டிப்ஸ் தானுங்களா. பால் பாயாசம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து பாயாசத்துக்கு வந்து பாதாம் பருப்பை அரைச்சி சேர்த்து பாருங்களேன், நல்லா சுவையாக இருக்குங்க. கருவேப்பிலையை வந்துங்க டிஷ்யூ பேப்பர் போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் எவர் சில்வர் பாத்திரத்தில், அது கூட இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே நல்லா தாங்க இருக்குது. மறுபடியும் மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டால் இருந்தால் கூட அலுமினிய பாத்திரத்தில் வச்சு பாருங்கள், இன்னும் அதாவது அலுமினிய டப்பாவில் இன்னும் நல்லா இருக்குங்க, சரிங்களா? அது இன்னொரு டிப்ஸுங்க. இப்போ சட்னியெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோன்னா எடுத்து வந்து மறுபடியும் தண்ணிக்குள்ளே வச்சு சூடு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கு இன்னொரு நல்ல டிப்ஸு சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. சம்படத்தில் வந்து சம்படம் ஒன்று பெருசாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வைக்கிற சட்னி மீதமான சட்னி இருக்குது இல்லைங்களா, அதை சின்ன சம்படத்தில் எடுத்து அந்த சம்படத்துக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது 2 மணி நேரம் முன்னால் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் சூடு பண்ணவே வேண்டியது இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷாக ஆட்டின மாதிரியே இருக்கும். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வருடம் வந்து கூடிய சீக்கிரமாக வெயில் காலத்தில் மழை வந்துட்டால் கூட வெயில் காலம் இன்னும் இருக்குது இல்லைங்களா, வீட்டில் வந்து எறும்பு நடமாட்டம் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதிகமாக இருக்கிற இடத்துல மஞ்சத்தூள் போடுவோம், பெருங்காயத்தூளையும் தூவி பாருங்கள். மஞ்சத்தூளுக்கு பதிலாக எறும்பு வந்து இருக்காதுங்க, தொல்லை இருக்காது, போயிடும் அந்த இடத்த விட்டு. ஒரு நிமிஷங்க, நீங்கள் ரவை தோசை செய்ய போகிறீங்களா, சரிங்களா? ரவைக்கு வந்து ரவை தோசைக்கு வந்து ரவை மாவு, ரவை அப்புறம் பச்சரிசி மாவு, மைதா மாவு சேர்த்து செய்வோங்க. நல்லா மொறு மொறுன்னு சிவப்பாக வரணும்னா கடலை மாவு 2 ஸ்பூன் சேர்த்து செஞ்சு பாருங்கள், மொறு மொறுன்னு சிவப்பாக வருங்க. இப்போ பருப்பு சாம்பார் வைக்க போகிறீங்களா, சரிங்களா? விளக்கெண்ணெய் ஊற்றுவோம்ல, அப்பயே ஒரு 2-3 சொட்டாச்சும் நெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு சாம்பார் தெரியுங்களா? அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காயும் வாழைக்காயும் வந்து வாங்கிட்டு வந்திருப்போம். பையில் போட்டு வைக்கிறத விட ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பேப்பரில் சுற்றி வச்சு பாருங்கள், வாடாமல் எவ்வளோ நாள் ஆனாலும் இருக்குங்க, ஒரு வாரத்துக்கும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். பேப்பரில் நியூஸ் பேப்பரில் போட்டு அப்படியே சுற்றி வச்சுருங்க, சரிங்களா? இறுதியாக ஒரு பயனுள்ள குறிப்புங்க. என்னென்னா, இப்போ எலுமிச்சம்பழம் நான் வாங்கிட்டோம் வச்சுக்கோங்களேன், ஃப்ரிட்ஜ் எல்லார் வீட்லேயும் இருக்காது, கெடாமல் வச்சுக்கணும்னா உப்பு ஜாடிக்குள்ளே வந்து வச்சிட்டிங்கன்னா, உப்பு கல் உப்பு இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு சேர்த்து வருங்க, வாடாமல் இருக்கும். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த பயனுள்ள குறிப்பெல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேங்க. நன்றிங்க, வணக்கங்க.